இருக்கிறார்கள். மனிதனுக்கு மனநிறைவான மகிழ்ச்சி திருமணத்துக்கு முன்பா திருமணத்துக்கு பின்பா? சுருக்கமா சொல்ல போனோம்னா ஒரு மனுஷன் கல்யாணம் பண்ணா விளங்குவானா விளங்க மாட்டானா, அவ்வளவுதான் தலைப்பு. பெரிய வித்தியாசமான தலைப்புலாம் ஒன்றும் கிடையாது. நல்ல ஊர், நல்ல மக்கள். அதனாலதான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க. நேத்து ஒரு ஊர்ல கொண்டு விட்டு நடுவுல கம்ப ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டானு. ஆம்பளையாலாம் அங்கிட்டு போ, பெண்கள்லாம் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசா கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்தா பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, உன் பொண்டாட்டி இங்கிட்டு போட்டும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, பொண்டாட்டியை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். 5 வருஷமா பொண்ணு பார்த்து தாண்டா கல்யாணம் பண்ணு. அவன் நம்மளை தான் பார்க்கறாள், அதை வேற யாரும் பார்க்கறானான். நான் ஜோக்கு சொன்னோன்னு அந்த பிள்ளை அகான்னு கைதடிச்சு வாடி வீட்டுக்கு போகணும்னு கூட்டிட்டு போயிட்டான். அப்படிலாம் இல்லாம நல்லா நிறைவா சந்தோஷமா எல்லாரும் கலந்து உட்காந்துருக்கீங்க. இப்படிதான் இருக்கணும். இதான் பட்டிமன்றத்தை ரசிக்கிற முறை. உண்மையிலே நல்ல பிரம்மாண்டமா செலவு பண்ணி ஒரு விழாவை பண்றாங்க. நபிகள் நாயகம் தான் சொல்லுவார், வைத்திருப்பதில் செல்வம், பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம். 4 பேருக்கு கொடுக்கிற மனநிலை வரணும். சிலர்லாம் கோடி கோடியா பணம் வச்சிருப்பான், 10 பைசா அவனுக்கு கொடுக்க மாட்டான். அதுல என் சித்தப்பன் 1ஆம் நம்பர். நம்ம சேலத்துல பெரிய கம்பெனி வச்சிருக்காரு. அவர்கிட்ட 300 பேர் வேலை பார்க்கறான். இந்த கொரோனாவில எல்லாரையும் கம்பெனி மூடிட்டு அவங்க சொந்த ஊருக்கு போக சொல்லிட்டாங்க. எங்க சித்தப்பாவும் எங்க சொந்த ஊருக்கு வந்துட்டார். இந்த கொரோனாவில கபசுர குடிநீர் குடிச்சா கொரோனா வராது நாங்கள்ல. இவரே விடிய காலம் 5 மணிக்கு அடுப்பை பத்த வைப்பாரு, கபசுர குடிநீரை காய்ச்சுவாரு. எங்க ஊர்ல 100 பேருக்கு மட்டும் கொடுப்பாரு, வந்து வீட்டுல படுத்துக்குவார். நான் கேட்டேன், சித்தப்பா கொரோனாவில திருந்திட்டாங்கன்னு நினைச்சேன், எல்லாருக்கும் கொடுக்கப்படாதான் 100 பேருக்கு மட்டும் கொடுக்குறேன்னு. அந்த ஆளு என்னை பார்த்து சொன்னா பாருங்க ஒரு பாயிண்ட், மயனே இந்த 100 பேரும் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான், சேர்த்துட்டு அண்ணா என்ன பண்றேன்னு சொல்லி அந்த 100 பேருக்கும் கொடுத்தா அந்த 100 பேரும் பொழைச்சிக்கிட்டா ஏன் சித்தப்பன் போய் சேர்ந்துட்டான். அதுல ஒரு டம்ளர் இருந்தாலும் குடிக்கல, அவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் கஞ்சன். நான் ரொம்ப தாராளமான ஆள். அப்படின்னா பஸ்ஸில் டிக்கெட் எடுக்கலைன்னு அர்த்தம். இவ்வளவு பதறாங்க. போன தைப்பூசத்துக்கு பழனிக்கு நடந்தே போனேன். போய் உண்டியல் போடலாம்னு காசை எடுத்து வெறும் 500 ரூபா தலா வந்துச்சு. நம்ம முருகனுக்கு 500 ரூபா போறதுன்னு உள்ள அமுக்கிட்டு பழைய 50 ரூபா ஒன்று பிளாஸ்டரி ஓட்டுனது இருந்துச்சு. அதை எடுத்து போட போனேன். பின்னாடி உள்ள என்னை சுரண்டினான். என்னன்னு திரும்பி பார்த்தேன், அவன் கொஞ்சம் காசை கொடுத்தான். வாங்கி உண்டியல்ல போட்டு சொன்னேன், நீனும் பழனிக்கு நடந்து வந்த, நானும் பழனிக்கு நடந்து வந்தேன், உன் காசை நீ உண்டியல்ல போட்டாதான்டா புண்ணியம் உன்னை சேரும்னு. அவன் என்னை பார்த்து சொன்னா, உன் காசு தான் கீழே விழுந்துருச்சு எடுத்து கொடுத்தோம்னா. எல்லாம் பழனிக்கு தானே பாத யாத்திரை போவான். நான் ஒருத்தர் தான் பழனிலேருந்து தெவ ஓட்ட பாத யாத்திரை, பஞ்சாமிரத்துக்கு வழியில டீக்கு வழியில. வாழ்க்கை அவ்வளவு சிக்கல்ல இருக்கு. ஆனா ஒரு குடும்பம் சம்பந்தமா ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு பாட்டுல சொன்னா, தத்தை போல் மெத்தை மேல் என்று கொள்ளுங்கள், ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம்.
லேசா கைதட்டுங்க பார்ப்போம். ஏன் கைதட்ட சொல்றோம்னா, நாங்க பாயை போட்டு படுத்து தூங்கி 6 மாசம் ஆகுது. பஸ்ல தூங்குறோம், கம்பியில முட்டுறோம், கண்டக்டர் திட்டு வாங்குறோம், இறங்க தெரியாத ஸ்டாப் தெரியாம எங்கேயாவது போய் இறங்குறோம். இந்த மனக்கவலையெல்லாம் நீங்க கொடுக்குற கைதட்டல் தான் எங்களை வாழ வைக்கும். அதனாலதான் கைதட்டுங்கிறோம். நேற்று பட்டிமன்றம் திருச்சியில முடிஞ்சு காரைக்குடியில போய் இறங்கினேன். விடிய காலை 4 மணி, நல்லா கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருந்தேன். கண்டக்டர் சொன்னான், காரைக்குடினா வந்துருச்சானே. என் பேக்கை எடுக்கிறதுக்கு பதிலாக பக்கத்தில் உள்ள என் பேக்கை எடுத்துட்டேன் தூக்கத்தில். அவன் திருட்டு போய் திருட்டு போயின்னு என்னை பிடிக்கிறான். நான் ஐயா தூக்கத்தில் மாற்றி எடுத்துட்டேன்னு. நான் பரவாயில்ல சார். இவன் ஒரு வாரம் லீவு கேட்டான். ஏண்டான்னு கேட்டேன். என் மச்சனுக்கு கல்யாணம், திருச்சியில் ட்ரெஸ் எடுக்க போகிறோம்னு சொல்லி லீவு கேட்டு ஜவுளி கடையில் போய் ட்ரெஸ்ஸு பூரா எடுத்து விட்டு வாங்க போவோம் வாங்க போவோம்னு மாமியாவை கையை பிடிச்சி கொடுத்துருக்கான். ஏய் நான் இல்லப்பான் இருக்கு, இல்லை பதட்டத்தில் கை மாற்றி வச்சுட்டேன் அப்படின்னு இருக்கான். இப்படி மனக்கவலையெல்லாம் எங்களுக்கு இருக்குது, குழப்பங்கள்லாம் எங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் தீர்க்கிறது உங்கள் பணத்தை விட உங்கள் கைதட்டலும் சிரிப்பும் தான் எங்களை வாழ வைக்கும். இந்த பயலுக பூரா பாருங்க ஜாலியாக உட்காந்துருக்கான். இன்னும் ஒரு 4 நாளைக்கு ஜாலியாக இருப்பாங்க. 10ஆம் தேதி பள்ளிக்கூடத்துக்கு போக சொல்லுங்க, பைய தூக்கி தோளில் போட்டு சாவு வீட்டுக்கு போனது மாதிரியே போவாங்க. அதுலேயும் இந்த கொரோனாவில் 1.5 வருஷம் பள்ளிக்கூடத்திலே எங்களை மாதிரி வாத்தியாரெல்லாம் பள்ளிக்கூடத்தை ஒற்றை அடித்து பெயிண்ட் அடித்து உங்களையெல்லாம் பூங்கொத்து கொடுத்து வரவேற்க சொன்னாங்க. நாங்கள்லாம் பூங்கொத்தோடு போய் நிற்கிறோம். வந்தவள்ள 2 பேரும் சொல்கிறான், இந்த கொரோனாவில் யார் யாரோ சாப்பிட்றான், வாத்தியாரெல்லாம் அவ்வளோ போல இருக்கும். ஏன்னா அவனுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். இவங்களுக்கு பள்ளிக்கூடம் சொன்னவுடனே பெற்றவங்கெல்லாம் சந்தோஷப்படுறாங்க. 1.5 மாதம் இந்த இமேஜையை கொடுத்துட்டாங்க, இந்த வாத்தியாருக்கு கட்டி சேரட்டும். 10ஆம் தேதி அதுவும் பையன் என் மகன் சொல்கிறான், ஏப்பா வெயில் மறுபடியும் அடிக்காது, ஏன்டா தள்ளி வைப்பாங்கல்ல, இல்லை மழையாவது நல்லா பெய்தா கூட கொஞ்ச நாள் வைப்பாங்க. அதுவும் இப்போ தேர்தல் முடிஞ்சு இப்போ தான் நிம்மதியாக உட்காந்துருக்கோம். இந்த தேர்தல் நேரத்தில் செக் பண்ணுறதுக்கு வடநாட்டு போலீஸை கொண்டாந்து இறக்கிட்டாங்க எங்கள் ஊர். டேய் இந்த நாயை என்னையும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ ஏறா, ஏடா டக்குன்னு ஏறா, எடுத்துட்டியா? என் பொண்டாட்டி கேட்குற உன் பேச்சை எந்த நாய் கேட்கணும்னு. இந்த நாய் கிடச்சுன்னு அந்த நாய்கிட்ட காட்டினோம்னா குடும்பத்தில் குழப்பம் இல்லாமல் இருக்கும். அதுவும் தேர்தல் நேரத்தில் எங்கள் ஊர் பக்கத்தில் வடநாட்டு போலீஸை கொண்டாந்து இறக்கிட்டாங்க. பூரா இவ்வளோ பெரிய ஆள், இவ்வளோ பெரிய AK-47. அந்த நேரம் பார்த்து எங்கள் வீட்டில் கெஸ்ட்டு வந்துட்டாங்க, விருந்தாளி 10 பேர். என் சொந்தக்காரங்க. எப்படி என் பொண்டாட்டி சமைச்சு போடுவா, போய் ஹோட்டலில் வாங்கிட்டு வான்னா. ஹோட்டலில் ஒரு பெட்டியில் கட்டி வாங்கிட்டு பைக்கில் வச்சுக்கிட்டு வந்து நிப்பாட்டிட்டார் வடநாட்டு போலீஸ். ஏ கார் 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 நிப்பாட்டிட்டார். கே கேன்னாரு. நான் இட்லி இட்லிங்கிறேன். அவருக்கு தமிழ் தெரியல, எனக்கு ஹிந்தி தெரியல. பெட்டியை கீழே இறக்கிட்டான். திறந்துக்கிட்டே கேட்குறாரு ஒருத்தர், கே சமாச்சார் கே சமாச்சார்னா. நான் ஹோட்டலில் சமைச்சார் ஹோட்டலில் சமைச்சாருங்கிறேன். அவருக்கு தமிழ் தெரியல, எனக்கு ஹிந்தி தெரியல. குடும்பத்தை ஏ what what பொட்டணத்தை பிரிச்சுட்டான். கே கேன்னா சாம்பியார் சாம்பியாருங்கிறேன். நம்பியாராங்கிறான். இல்லைடா நம்பியார் இல்லை சாம்பியார் அப்படின்னு. அப்புறம் கடைசியில் அந்த பாட்டில் பக்கெட்டை திறந்து உள்ள கே கேன்னா முருங்கா முருங்கான்னு. ஹோ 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 not allowed, உன் ஃபேமிலி கம்மிங் இன்சைடு அப்படின்னா. அவன் தெரிஞ்ச இங்கிலீஷ் அவ்வளோதான். குடும்பத்தையே டாடா ஏசியில் ஏற்றி கொண்டாந்து தெருவில் வச்சு சாப்பிட சொன்னேன். கடைசியில் கொழுந்தியா மட்டும் பைக்கில் ஏற்றிட்டு வந்தேன். ஏன்னா நம்மளுக்கு பாதுகாப்பு நம்ம தான் இருக்கணும்.
சார் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னப்பா?
உங்களுக்கு மொத்தம் 3 கொழுந்தியா, ஒன்னு பைக்ல ஏத்துனீங்க, மீதி ரெண்டே எங்க ஏத்துனீங்க?
ஆமாம், ஆ குட்டி யானையில் ஏற்றுனேன். ஏன்னா அதெல்லாம் பைக்கில் ஏற்ற முடியாது, சைஸ் இந்த தண்டி சைஸ்.
அன்னைக்கு என் பொண்டாட்டிய பைக்கில் ஏற்றிக்கிட்டு போய்கிட்டு பக்கத்து வீட்டுக்காரன் கேட்குறான், என்ன வாத்தியார லோடு ஏற்றிக்கிட்டு எங்கே கிளம்பிட்டியா அப்படின்னு கேட்குறான். அதுவும் மேம்பாலத்தில் ஏறி ஏன்டா வண்டி கீரே விழுவ மாட்டேன், உரு உரு உருங்கிறான். ஒருத்தன் சொல்கிறான், இதெல்லாம் நீங்கள் டாட்டாசியில் ஏற்றுங்க சார், இவ்வளவு லோடை எதுக்கு எங்கே ஏற்றிக்கிட்டு போறீங்க அப்படின்னு. இப்படி சொல்லி சொல்லி அவளுக்கு உடம்பு குறைஞ்சிக்கிட்டே போகுது. வாழ்க்கை சிக்கலில் இருக்கு. இதில் ரெண்டு ரெண்டு 4 பேர் வந்திருக்காங்க. இதில் திருமணத்துக்கு முன்புதான் சந்தோஷம் என்ற அன்னைக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வளவரக்கூடிய இந்த கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மக்களுக்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய, விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே பேச்சாளராக வளவரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கோவை KR தூரல் மஞ்சுநாதன் அவர்கள் இருக்காங்க. ஆசைய காதில் தூது விட்டு ஏண்டா ஒரு ஆம்பளை எழுப்பி விடுற, லேடிஸ்க்கு போடுற பாட்டு போடுற, நீனு வெக்கம் இல்லாம டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற, நல்ல எஃபெக்டியா உனக்கு. மாமாச்சம் ஊரா அப்ப இப்படித்தான் இருக்கும். நீ எல்லா வேலையும் சேட்டையும் பண்ணுவ. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் சேலம் வைசியா கல்லூரியிலே ஏறக்குறைய 16 ஆண்டு காலம் பணியாற்றி கணிப்பொறி துறையிலே பேராசிரியராக பணியாற்றி தன்னுடைய திறமையின் காரணமாக, தன்னுடைய ரேவதி நட்சத்திரத்தின் காரணமாக மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியிலே 2 ஆண்டுகள் பணியாற்றி தற்சமயம் 9 மாத விடுமுறைக்கு வந்திருக்கக்கூடியவர், கணிப்பொறியியல் துறையிலே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய அருமை தம்பி டாக்டர் பேராசிரியர் அபு அவர்கள் வந்திருக்காங்க. இது மனுஷன் செய்கிற வேலையாடா? பேராசிரியர் அறிமுகப்படுத்துற சொப்பன சுந்தரி பாட்டை போடுறா ஐயா. இப்போ சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கா? அதை வச்சு இந்த காரை யார் வச்சிருக்கா? பெட்ரோல் யார் போடுறது? இந்த வேலை செய்யலாமா? இல்லை இல்லை, திருமணத்துக்கு பின்புதான் சந்தோஷம் என்ற அன்னைக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர். நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தண்ணி தர மாட்டான், கர்நாடகாக்காரன் தண்ணி தர மாட்டான், கேரளாக்காரன் தண்ணி தர மாட்டான். எப்போ போனாலும் தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். ஆப்பா வேணுமா, புல்லா வேணுமா, எல்லாம் கொடுக்குறான். பாண்டிச்சேரியில் யார் யாரா குப்புறா படுத்து கிடக்கிறான்னு பார்த்தா தமிழ்நாட்டிலேருந்து போனவனா தான் இருக்கான். ஏன்டா படுத்துட்டா விலை குறைச்சி நான் அங்கேயே சாப்பிட்டு போட்டேன். அங்கேயும் போய் நல்லா சரக்கா வாங்கி அடிக்கிறான், மானிட்டர் வாங்கி குடிச்சிட்டு தான் மல்லாக்கப்படுத்து கிடக்கிறான். பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்க கலக்கக்கூடிய ராஜ் தொலைக்காட்சியில் பெண்கள் தினத்தன்று ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய எங்களுடைய பட்டிமன்ற யூடியூப் சேனலில் ஏறக்குறைய 65 லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய அதிரடி பேச்சாளர் பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல மாங்குயிலே பொங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, நம்மள இட தேடி வரும் நாள் எந்த நாள், முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு. ஏ, உனக்கு வாசிக்க தெரியும், அடுத்த வரி எனக்கு தெரியாதியா? நானே காப்பாட்ட வச்சு ஓடிக்கிட்டு இருக்கேன், மாட்டி விடுறான். அடுத்து உட்கார்ந்துருக்காங்க பாருங்க மேடம், பெரிய பாடகி. திரைப்பட பாடல்கள், பழைய பாடல்களை அவங்கள மாதிரி தத்ரூபமா பாட முடியாது. பழைய படத்துல நடிச்ச நடிகர்லாம் இப்ப இல்லை, இறந்துட்டாங்க. பழைய படத்துல பாடினவங்களும் இப்ப இல்லை, இறந்துட்டாங்க. பழைய படத்துக்கு இசையமைச்சவங்களும் இப்ப இல்லை, இறந்துட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவருடைய பாடல் வெளிவர. அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில ஒரு தனியார் பள்ளியில மியூசிக் டீச்சரா இருக்காங்க, இசை ஆசிரியை. இந்த கொரோனா காலத்துல அந்த ஸ்கூல்ல அந்த அம்மாவுக்கு சம்பளம் கொடுக்கல. மஞ்சுநாதன் பார்த்தான், நம்ம டீம்ல பேசுற புள்ள இப்படி பணம் இல்லாம கஷ்டப்படுதான்னு சொல்லி திருப்பூர்ல ஒரு பெரிய பனியன் கம்பெனி, அவங்க சொந்தக்காரர் தான் வச்சிருக்காங்க. 400 கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில இந்த அம்மாவை மேனேஜரா சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் 1.5 ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்ப கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளவு ராசியான ஆள். அந்த ஓனர் அடுத்த கம்பெனியில போய் பனியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க இந்த அம்மா ராசியை. இந்த அம்மா தீபாவளிக்கு திருப்பூர் பட்டிமன்றம் போயிருக்கு. பசு மேம்பாலத்துல ஏறி இருக்கு. அந்த ஓனர் கீழே தோல்லே பனியனை போட்டு வித்துக்கு தெரிஞ்சிருக்கான். 400 கோடி சொத்துள்ளாள். இங்கேருந்து கூப்பிட்டுருக்கு, ஓனர் அப்படின்னு இருக்கு. இங்கேயும் வந்துட்டியா புண்ணியவதி தாயேன்னு வேட்டி சட்டையெல்லாம் கழட்டி போட்ட ஆந்திராக்கு ஒன்றும் தான். இப்போ இங்கே முறுக்கு புளிஞ்சு ஆவரம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. அப்படிப்பட்ட எங்க ஓனர் மஞ்சுநாதன் தான். தகவலுக்காக சொல்றேன். சென்னையிலேருந்து வந்திருக்கக்கூடிய சென்னை இராணி குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்லா இருக்காங்க. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மா நீ, அவ கண்ணுக்குள்ளதான் மின்னலடி சும்மா சும்மா நீ, ஆனந்த காத்தும் வீசுது சாமந்தி காத்தும் அடிக்குது. ஏண்டா டேய், அது சின்ன பொண்ணாடா? நல்லா பாடுறா முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. உன் வயசுல அந்த அம்மாவுக்கு 2 புள்ள இருக்கு. இந்த அம்மாவும் சின்ன பொண்ணு தக்கம் முந்தானை எடுத்து வர்ற ஐப்பசி வந்தா ஓஏபி வரப்போகுது. என்ன டைம் அடிக்கிற, இவ்வளவு கருகருன்னு இருக்கு. மருதானை அடிக்காத, முப்புட்டான கலக்கி மப்புட்டான கிரு கிருன்னு இருக்கும். நம்ம கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் AR ரஹ்மானுடைய இசைக்குழுவிலே 7 ஆண்டு காலம் முயற்சி பண்ணார். உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. கேட்டுலே உட்காந்துருந்தான், பூட்டை திறங்கடா பூட்டை திறங்கடான்னு. பட்டாணி தின்னுட்டு 10 நாள் படுத்துக்கிட்டான். வாட்ச்மேனுக்கு வடை வாங்கி கொடுத்தான், திறக்க மாட்டேன்ட்டான். கடைசியில் திண்டுக்கல் அங்குங்கள அங்கங்க அலைஞ்சிக்கிட்டு இருந்தாப்புல. இங்க வாப்பான்னு சொல்லி வைகை அருமை தம்பி தேனி வைகை உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்கப்பா.
ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டாலே வைகை தான். அப்புறம் அவருக்கு பக்கத்தில் இல்லை, ஓட்டிட்டு வந்துடலாம்ல. இப்படி டிகால்ட்டி வேலையெல்லாம் காட்டக்கூடிய தம்பி, அருமை தம்பி. நம்மளுக்கு ரிதம்பேடு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர், தமிழகத்திலேயே ரிதம்பேடு வாசிப்பதில் டாக்டர் பட்டம் பெற்றக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள். நீங்கள் நினைக்கலாம் காசு வாங்குறக்கா டாக்டர் இன்ஜினியர்லாம் சொல்லுவாங்க போல இருக்கணும். 2 நிமிஷம் அவர் திறமையை காட்டுவார். கைதட்டல் எப்படி வருதுங்கிறத பாருங்க.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். ஆர்கெஸ்ட்ராவில் 20 பேர் வாசிக்கக்கூடியதை 2 இசைக்கலைஞர்கள் வாசிக்கிறாங்கன்னா சரியான இசை ஞானமும் முறையான பயிற்சி இருந்தால் மட்டும்தான் இப்படி வாசிக்க முடியும். இன்னொரு தடவை உங்களுக்கு கைதட்டல் கொடுத்துருங்க. நாங்கள் பேசுகிறதும் பாடுறதும் உங்களை வந்து சேருதுன்னா அதுக்கு ஒரே காரணம் நல்ல மைக் செட் ஆடியோ. ஆடியோ பேர் என்ன? செல்வி ஆடியோஸ். நல்லா இருக்குது தம்பி. நீங்கள் தான் ஆப்ரேட்டரா? கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயுமா சிரிக்கிறா? Right, okay. வீட்டை விட்டு வந்துட்டாங்கன்னா சிரிக்க வேண்டியது தானே, இதில் என்ன சந்தேகம் இருக்குது? எங்களை படம் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய யூடியூப் சேனலின் நிறுவன தலைவர், Gramathu Pattathari YouTube channel, Kongu Manjunathan YouTube சேனலுடைய நிர்வாக இயக்குனர் அருமை மாப்பிள்ளை கிருஷ்ணா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த ஒரு கைதட்டலை தெரிவிங்க. ஏன்னா அவனுக்கு நாங்கள் நன்றி சொல்லி ஆகணும், இல்லாட்டினா வேற மாதிரி எடுத்து வேற மாதிரி போட்டு விட்டுருவோம். இப்போ நீங்கள் சிரிக்கிறது பார்க்குறது எல்லாத்தையும் நாளை காலையில் 10 மணிக்கு பட்டுத்துறை பட்டிமன்றம் போட்டிங்கன்னா நம்ம இது யூடியூப்பில் வந்துடும். அந்த அளவுக்கு நைட்டு பூரா தூக்கம் முழிச்சு காலையில் போய் எடிட் பண்ணி உடனே அதை அப்லோட் பண்ணிடுவார். உடனடியாக அந்த அளவுக்கு செய்யக்கூடிய திறமை வாய்ந்தவர் கிருஷ்ணா. உன்னை கொஞ்சம் நேரம் சென்று பாருங்கள், அவருக்கு ஒரு சேர் போட்டிருக்காரு, உட்காந்துருவாப்புல. உட்கார் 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 உட்கார். அருமையான நல்ல ஒரு தலைப்போடு எல்லாரும் உங்களை சந்திக்க வந்திருக்கோம். நீங்கள் நல்லா ரசிக்கிறீங்க, இதுதான் எங்களுக்கு கிடைச்ச பெருமை. இன்னைக்கு குடும்ப சம்பந்தமாக தான் பேச போகிறோம். எனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி 13 வருஷமா என் பொண்டாட்டிக்கு எங்க அம்மாவுக்கு மாமியா மருமக சண்டையே வந்ததில்லை. கைதட்டுங்க. 13 வருஷமா சத்தியமா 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 13 வருஷமா எங்க அம்மாவுக்கு என் பொண்டாட்டிக்கு மாமியா மருமக சண்டையே வந்ததில்லை.
எங்கள் அம்மா செத்து 13 வருஷம் ஆச்சு. இருந்தாவில் சண்டை வர்றதுக்கு. இப்போ சாப்பிட்றா, உருள்றா, பிறல்றா. எங்கள் அம்மா செத்துருச்சுன்னு என் பிள்ளைகளை பார்த்துக்கிறேன். எங்கள் பெரியம்மாவை கொண்டாந்து வச்சேன். என் பெரியம்மா எனக்கு தாய் மாய் தானே. போன வாரம் எங்கள் பெரியம்மா தொண்டை வலிக்குதுன்னு இருக்கு. டாக்டர்கிட்ட கூட்டு போயிருக்கா. டாக்டர் எங்கள் பெரியம்மா வாயை திறக்க சொல்லி உள்ளே லைட் அடித்து பார்த்து என் பொண்டாட்டியை கூப்பிட்டு, இங்கே வாமா, நீ தானே மருமக. ஆமாம் சார், உன் மாமியாவுக்கு உள்நாக்கு வளர்ந்துருக்கு, ஒரு 15,000 ரூபா கூட ஆப்ரேஷன் பண்ணணும்னு இருக்கார். என் காசு தானே கொடுத்துட்டு வர வேண்டியானே. இப்போ டாக்டர் கூப்பிட்டு சொல்லியிருக்கா, சார் நான் 30,000 தாரேன், இந்த வெளியில் தொங்குற நாக்கையும் எப்படியா நறுக்கி விட்டுருக்க சார்னு இருக்காயா. இப்போ எங்கள் அம்மா சாப்பிட கூட வாயை திறக்க முடியாது. வாயை திறந்தாலும் இப்போ கத்திரிக்கோலை கட்டுறான். எங்கள் அம்மா பள்ளி மாதிரியே நாக்கை உள்ள உள்ள இழுக்கு. நேற்று பார்க்குறேன் எங்கள் அம்மா கையை முக்கிறான். இன்னைக்கு பார்க்குறேன் எங்கள் அம்மா காலை அமுக்குறான். சமாதானம் ஆயிட்டியலான்னு கேட்குறேன். என்னைக்காவது உங்கள் அம்மா கழுத்து வலின்னு சொல்லாமல் அவரும் நான் ஒரு அமுக்க அமுக்காமே அவருங்கிறாங்க. இப்படிப்பட்ட குடும்பங்களும் இருக்கத்தான் செய்யுது. இதையெல்லாம் பேசுறதுக்கு தான் இத்தனை பேர் வந்திருக்காங்க. இந்த கொரோனாவில் என் பொண்டாட்டி இட்லி சுட்டான். ஏம்மா ஒரு இட்லி எத்தனை இட்லி சுடலாம்? 8 இட்லி, 12 இட்லி. ஒரு சட்டி பெரிய சட்டி உள்ள இருக்கும், அதுக்கு தக்கன குழி இருக்கத்தானே செய்யும். என் பொண்டாட்டி 4 இட்லி தான் சொல்கிறேன், அதுக்கு மேலே சுட மாட்டேங்கிறேன். ஏண்டின்னு கேட்குறேன். நான் சமூக இடையில விட்டு மாவு ஊத்துறோம்னு ஒரு குழி விட்டு ஒரு குழி மாவு ஊற்றிருக்காங்க. சாம்பார் வச்சா சட்னி வச்சா உப்பும் இல்லை உரப்பும் இல்லை. ஒரு மனுஷனுக்கு கோபம் வருமா வராதா? விட்டே ஒரு அறை என் பொண்டாட்டிய. ஏன் கோவிச்சு விட்டா? அவங்க அம்மா வீட்டுக்கு போக முடியாது, பசு ஓடலை. அந்த தைரியத்தில் அடித்தேன். ஓரமாக உட்காந்து ஃபோனில் அழுதுகிட்டு இருந்தான். அவ அம்மாட்ட தான் அழுகுறான்னு நினச்சேன். அரை மணி நேரத்தில் ஒரு வேன் வந்து நின்னுட்டான். தண்டன் முண்டன் 4 பேர் இறங்கினான். யாரா மகாராசா அப்படின்னு கேட்டான். நான் தான் அப்படின்னு. சாம்பாரில் உப்பு இல்லை, உரப்பு இல்லை, புளிப்பு இல்லைன்னு சொன்னியா? சொன்னேன். உனக்கு எந்த ருசியும் தெரியல, கொரோனா இருக்க வண்டியில் இறங்கி ஏற்றிட்டு போயிட்டாங்க. இப்போ பெரியாஸ்பத்திரிக்கு போனால் போட்டு விட்டாக்கா. அங்கே போனால் உளுந்த வடை கொடுக்குறான், அவிச்ச முட்டை கொடுக்குறான், ஆஃப் ஆயில் கொடுக்குறான். அதை தின்னுபிட்டு ஆட்டம் போட்டான். இங்கே வரு. எங்கள் ஊரில் ஒருத்தன் கொரோனா வார்டில் இருந்துக்கிட்டு செல்ஃபி எடுத்து போடுறான் வீடியோ. நாங்கள் கொரோனா வார்டில் ஜாலியாக இருக்கிறோமே. ஒரு வாரம் சென்று அவனை 4 பேர் தூக்கிட்டு ஜாலியாக போய்கிட்டு இருக்காங்க. இப்படி பல குழப்பங்களெல்லாம் தாண்டி அந்த ஆத்தா, அந்த விநாயகப் பெருமான் நம்மளையெல்லாம் காப்பாற்றிருக்கார். உண்மையிலே நல்ல ஒரு பட்டிமன்றம். இதில் திருமணத்துக்கு முன்புதான் சந்தோஷம் என்ற அடியை துவங்கி வைத்து பேச விஜய் டிவி கலக்கப்போது யாரு புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வளரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை மஞ்சுநாதன் அவர்களுக்கு முன்பாக பேராசிரியர் அபு அவர்கள் பேசுவார்கள்.
Hello testing, hello hello testing, hello check.
நான் உன்னைய தான் எழுப்பலாம்னு நினைச்சேன். மீசை தான் சொன்னாரு, உன்னை எழுப்ப வேணாம்.
ஹலோ.